நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய இந்த சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, காவல் நிலையத்தில் வந்து நம்ம ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த புகார் மீது எவ்வித நடவடிக்கை எடுக்காமல் கிடப்பில் போடப்பட்டால் அந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட நபருக்கு என்ன தீர்வுகளாக வந்து உள்ளது அப்படி சொல்றத பத்தி தான் இந்த சட்டப்பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம ஒரு புகாரை வந்து காவல் நிலையத்தில் கொடுத்த பிறகு அந்த புகார் மீது விசாரணை செய்து அந்த புகாரில் சம்பந்தப்பட்ட எதிரியை வந்து கைது செய்யப்படணும். அதுதான் வந்து புகார்தாரருக்கு உண்டான நியாயமான வந்து தீர்வு. அதன் பிறகு வந்து எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி புலனாய்வு செய்யப்பட்ட பிறகு இறுதி அறிக்கையை வந்து அதிகார வரம்பிற்குட்பட்ட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்யப்படணும். இதை வந்து விரைவாக செய்யப்பட்டால்தான் புகார் கொடுத்த புகார்தாரருக்கு உரிய நிவாரணமாக இருக்கும். ஆனா இப்ப என்ன நடக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, நம்ம ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண நம்ம நிறைய வந்து ப்ரெஷர் கொடுத்து மேலதிகாரியை பார்க்கப்பட்ட பிறகு ஒரு எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம கிட்ட வந்து போலீஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட பிறகு அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா எதிரியை வந்து கைது செய்யப்படாமல் இருக்கிறது. அதற்கப்புறம் வந்து அந்த வழக்கில் வந்து புலனாய்வு செய்யப்படாமல் பல மாதங்களாக வந்து கிடப்பில் போடப்பட்டால் அந்த சூழ்நிலையில அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு என்ன தீர்வுகளாக வந்து இருக்குது சட்டத்துல வந்து சொல்லப்பட்டது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இதற்கு முன்னாடி இருந்தப்பட்ட குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு உட்பிரிவு மூணுல வந்து ஒரு பெட்டிஷனை தாக்கல் செய்து எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி அந்த வழக்குல என்ன புலனாய்வு விஷயங்களை வந்து போலீசார் வந்து செய்யப்பட்டார்கள் அப்படின்றத வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்பதன் அடிப்படையில் அதை வந்து கால்ஃபர் பண்ணி அதை பார்த்து அந்த வழக்கில் புலனாய்வுகள் வந்து சரியான திசையில் வந்து சென்று கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து அறிய முடியும். இப்ப புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீத சட்டம் பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணுல பாத்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யப்படலாம். அந்த பெட்டிஷனை வந்து எதற்கு நம்ம தாக்கல் செய்யப்படுகிறோம் என்பதை சொல்றதை பார்க்கும்போது, இப்ப நாம புகார் கொடுத்து புகார் மீது எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண பிறகு அந்த புகாருக்கு சம்பந்தப்பட்ட அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட எதிரியை வந்து கைது செய்யப்படணும். கைது செய்யப்பட்ட பிறகு அந்த வழக்கில் வந்து புலனாய்வு செய்யப்பட்டு புலனாய்வு செய்யப்பட்ட இறுதி அறிக்கையை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்யப்பட்டால்தான் நம்ம பாதிக்கப்பட்ட நபருக்கு விரைவாக வந்து நீதியும் நியாயமும் கிடைக்கிறதற்காக விசாரணை நீதிமன்றம் உடனடியாக அந்த வழக்கை வந்து கோப்பிற்கு எடுத்துப்பட்டு அந்த வழக்கு விசாரணை வந்து நடைபெறும். இதையெல்லாம் வந்து செயல்பட விடாமல் தடுத்து காவல்துறையினர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட வழக்கில் எந்த விதமான புலனாய்வு வந்து செய்யப்படாமல் இருக்கும்போது நீதிமன்றம் நேரடியாக வந்து இந்த வழக்குல வந்து தலையிடுவதற்கு நாம என்ன செய்யணும்னா, இந்த பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் கீழ் வந்து மானிட்டரிங் த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மானிட்டரிங் த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா என்னன்னா, அந்த விசாரணையை ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து கண்காணிக்கணும், என்னெல்லாம் வந்து புலனாய்வு செய்து வருகிறார்கள் என்பதை வந்து அதோடைய உடனடி அறிக்கைகளை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் கீழ் வந்து ஒரு மனு தாக்கல் வந்து செய்யப்படணும்னு சொல்றேன். இப்ப இந்த இது ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது என்னன்னா, போலீஸ் முக்கியமா பார்க்கும்போது அவர்கள் வந்து ஜெனரல் டைரி அன்றாடம் வந்து பொது நாட்குறிப்பில் வந்து அந்த என்ன என்ன கேஸ்லாம் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வருது அப்படின்னு சொல்றதை வந்து அந்த ஜிடியில வந்து என்ட்ரி பண்ணணும். இப்ப சிடின்றது கேஸ் டைரி, அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ல வந்து என்ன செய்கிறார்கள் அதை வந்து அப் டு டேட் வந்து என்ட்ரி பண்ணிக்கிட்டே வரணும். அதோடைய விஷயம்தான் வந்து அந்த சிடி ஃபைல்ல வந்து இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றத மானிட்டரிங் த இன்வெஸ்டிகேஷன் எனப்படும் அந்த அதிகாரத்தை வெளிப்படையாக வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் வந்து Sakri Vasu versus state of Uttar Pradesh. இந்த வழக்குல பார்க்கும்போது ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து போலீஸ் ஒரு வழக்குல என்ன புலனாய்வுகள் வந்து செய்து வருகிறார்கள், அந்த புலனாய்வு விஷயங்களில் வந்து பார்ப்பதற்குண்டான அதிகாரம் தான் வந்து மானிட்டரிங் த இன்வெஸ்டிகேஷன். அதை வந்து வெளிப்படையாக சொல்லப்பட்ட தீர்ப்பு தான் வந்து Sakri Vasu versus state of U P. இப்ப அந்த வழக்கின் அடிப்படையில் நம்ம ஒரு மனு வந்து தாக்கல் செய்யப்படணும். இந்த பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணுல வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆரில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட பிறகு இந்த வழக்கில் என்ன மாதிரியான புலனாய்வு வந்து இது வரைக்கும் வந்து செய்து வருகிறார்கள், எந்தெந்த சாட்சிகளை வந்து விசாரணை செய்தார்கள், ஒவ்வொரு நாளும் வந்து இந்த எஃப்ஐஆரை அடிப்படையாக கொண்டு என்ன புலனாய்வு வந்து போலீசார் வந்து செய்தார்கள் என்ற அந்த விஷயங்களை வந்து ஜிடி ஃபைல் பிளஸ் வந்து சிடி ஃபைல் ரெண்டுத்தையும் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த சம்பந்தப்பட்ட காவலத்தில் இருந்து வர வைத்து அவர்கள் வந்து அந்த புலனாய்வை வந்து கண்காணிக்க முடியும் என்பதுதான் இந்த சட்டப்பதிவில் வந்து நாம் வந்து சொல்லிட்டு வரோம். அப்ப நாம் ஒரு புகார் கொடுத்து நமது புகார் மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண பிறகு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அப்படியே கிடப்பில் போட்டாங்கன்னா அப்ப அந்த புகார்ல நம்ம யாரை வந்து எதிரியா சொல்லியிருக்கோமோ அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படாமல் இல்லை வந்து அந்த புகாரை சம்பந்தப்பட்ட புலனாய்வு வந்து செய்யப்படாமல் கிடப்பில் போடப்பட்டால் அப்ப நம்ம இந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணு கீழ் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் அந்த குற்ற சம்பவம் நடைபெற்ற அதிகார வரம்பிற்குட்பட்ட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணு கீழ் வந்து ஒரு மனு தாக்கல் செய்து அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி என்ன இன்வெஸ்டிகேஷன் வந்து இது வரைக்கும் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர்கிட்ட இருந்து அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் புலனாய்வை வந்து கண்காணிக்க முடியும் மேஜிஸ்ட்ரேட் வந்து. அப்போ நாம் அதன் வாயிலாக என்னெல்லாம் வந்து நமது புகார் மீது வந்து போலீசார் வந்து புலனாய்வு செய்வார் செய்தார்கள் அப்படின்னு சொல்ற விஷயத்தையும் வந்து நாம வந்து பார்க்க முடியும் என்பதுதான் இந்த பதிவில் வந்து பார்க்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe லா சேனலை வந்து பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.